நடந்துக்குவோம் இல்லைங்களா? நம்ம மாவட்டம் முக்கியமான மாவட்டம், நீங்கள் தான் எங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள். அதனால் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மருத்துவரையா அவர்கள் நடத்துகிற பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டு மக்கள் நலனில் அக்கறை கொண்ட கட்சியாக இந்த மண்ணை செழிக்க செய்வது, மக்களை மேம்படுத்துவது, மொழியை புத்துணர்ச்சி பெற செய்வது உள்ளிட்ட இனம், மொழி, நாடு மேம்பாட்டுக்காக நடத்தப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சியாக தொடர்ந்து மருத்துவரையா நடத்திட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் தான் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்பார்த்த அதிக இடங்களில் வெற்றி பெறலைன்னு சொன்னாலும் கூட ஓரளவுக்கு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதி நிறைய பாமக. அதனால் மருத்துவரையா அவர்கள் மீதும் எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் தருமபுரி மாவட்டத்திலேயும் தமிழ்நாடு முழுவதும் வாக்களித்த மக்களுக்கு மருத்துவரையா சார்பில், கட்சி தலைமையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட எல்லா பிரச்சனையும் கையில் எடுக்கிற தலைவர் மருத்துவரையா தான். அப்படி மக்கள் மேம்பாட்டுக்காக நடத்தப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் செயல்படுகிற அதை போலவே சட்டமன்றத்திலேயும் செயல்படுவோம். சட்டமன்றத்தில் அரசு நல்ல திட்டங்களை நிறைவேற்றுகிற நேரத்தில் வரவேற்பதிலேயும் செய்ய வேண்டியவற்றை வற்புறுத்தி சுட்டிக்காட்டி சொல்லுவதிலேயும் தவறாமல் ஒரு பொறுப்புள்ள கட்சியா சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படும் என்பதை உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதை செய்யணும்னு சொல்லி மருத்துவரையா அறிக்கையில் சொல்றாங்க. எங்க சென்னை அன்புமணி அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அவர் இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நிறைய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். அவர் விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் முயற்சி எடுப்போம். அந்த அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நீர் ஆதாரத்தில் பற்றாக்குறை மாநிலமாக கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய மாநிலம். பக்கத்தில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கிற நீதா நீர் ஆதாரம் தான் தமிழ்நாடு. ஆனால் இப்போ சமீபத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கர்நாடக அரசு அணை கட்டியிருக்கிறது. இது கண்டனத்துக்குரியது.
மார்க்கண்டேயன்
தமிழ்நாட்டின் ஆமா மார்க்கண்டேய தான் அதனுடைய தென்பெண்ணை ஆற்றினுடைய ஒரு கிளையாறு, துணையாறு. அந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய துணையாறு மார்க்கண்டேய நதி, அதில் அணை கட்டியிருக்காங்க. இது தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் அணை கட்டக்கூடாது. இது நீர்வள ஆதார சட்டத்தை மீறிய நடவடிக்கையாகவே பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. அதே மாதிரி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னால இதே மாதிரி முயற்சி பண்ணாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி முயற்சி பண்ணாங்க. அப்ப என்னுடைய தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போய் போராட்டமெல்லாம் நடத்தணும், அரசினுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்தோம். இப்ப அதை மீறி தடுப்பணை கட்டியிருப்பது தமிழ்நாட்டுக்கு நீர் ஆதாரத்தை தட்டி பறிக்கிற செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதை போலவே பக்கத்தில் இருக்கிற காவிரியின் குறுக்கே மேகேதாட்டு அங்கே அணை கட்டுறதுக்கு உண்டான முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. இதில் தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயமும் நமக்கு சாதகமாக இல்லை. ஆக மீண்டும் தமிழக அரசு கடுமையான முயற்சி எடுத்து பசுமை தீர்ப்பாயத்தில், தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்வது, அதோட எந்த சூழ்நிலையிலும் எக்காரணம் கொண்டும் மேகேதாட்டில் கர்நாடக அரசு அணை கட்டக்கூடாது. அப்படி கட்டினான்னா தமிழ்நாட்டுக்கு நம்ம உரிமையே பறி போயிடும். காவிரி தண்ணி இல்லைன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு மாவட்டங்களின் நீர் ஆதாரமாக, குடிநீர் ஆதாரமாக இருக்குது. பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு பாசன ஆதாரமாக இருக்குது. அப்போ சென்னையும் காவிரி நீரை நம்பி தான் இருக்குது குடிநீர். ஆகவே இந்த நிலையை உருவாக்கக்கூடாது. இதில் மத்திய அரசு உறுதியாக இருக்கணும். தமிழக அரசு நம்முடைய உரிமையை காக்கிற அதே நேரத்தில் மத்திய அரசு தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு எல்லா வகையிலும் சரியான நடவடிக்கை மேற்கொள்ளணும். அதே போல கர்நாடக மாநில அரசும் இது அண்டை மாநில சகோதர நல்லிணக்க அந்த உணர்வோடு இருக்கணும். நம்ம சகோதர மாநிலம், அண்டை மாநிலம், அந்த அடிப்படையில் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடாது என்ற உணர்வு அவங்களுக்கு இருக்கணும். ஆகவே மத்திய அரசை கேட்டுக்கொள்வது, தமிழக அரசை பாமக கேட்டுக்கொள்வது, தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்களை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதொன்று. வருங்காலத்தில் இந்த கடைமடை பகுதிக்கு பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டின் நீர் ஆதாரத்தை மேம்படுவதற்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்ளணும்.
அதில் பாமக வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கை கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம். இது மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை சட்டமன்றத்தில் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் நிறைவேற்றணும்னு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் இந்த கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் வந்தாதான் தமிழ்நாட்டினுடைய நீர் ஆதாரத்தை மேம்படுத்த முடியும். எதிர்காலத்தை தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத மாநிலமாக பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை இருக்கும். ஆகவே அதை உடனடியாக தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு மத்திய அரசு ஏற்கனவே அறிவிச்சாங்க. அதை உறுதியாக நடவடிக்கை எடுப்பதற்கும் முன் வரணும். குறிப்பாக ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் கடலில் வீணாக போகுது. அதை ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வரும். இதுக்குண்டான முயற்சி. அதோட தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மழை தண்ணி வீணாக கடலில் போகக்கூடாது. அதற்கு மருத்துவரையா வலியுறுத்துறது, பாமக சட்டமன்றத்தில் நாங்கள்லாம் பேசுறது, தமிழ்நாட்டில் இருக்கிற காவிரி ஆற்றின் குறுக்கே குறுக்கே அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டணும். இதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திருக்கிறோம். காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவது, அதே போல பாலாறு, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி இந்த ஆறுகளின் குறுக்கே தடுப்பணை கட்டினோம்னா நீர் தேக்கி நீரூற்று பெருகுவதற்கும் நிலத்தடி நீர் ஊற்று பெறுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு பாலாறுல வறண்டு போயிருக்கு, ஆந்திரா உரிமை பறிச்சிருச்சு, அங்கே தண்ணியே வர்றதில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மழை பெஞ்சு பாலாறுல தண்ணி போச்சு. இப்போ பாமக வலியுறுத்துறோம். கடந்த அதிமுக அரசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாலாற்றின் குறுக்கே சதுரங்கப்பட்டினத்துக்கு மேலே தடுப்பணை கட்டினார். அங்கே போய் பார்த்தா மூணு கிலோமீட்டருக்கு மேலே நாலு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி தேங்கி இருக்கு. ஆகவே இது நீர் ஆதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முதல் முயற்சியாக நம்ம பார்க்குறோம். அதை போல தான் இந்த ஆறுகளின் குறுக்கே தடுப்பணை கட்டாயம் கட்டுவதற்கு தமிழக அரசு முன்வரணும். இந்த பெரிய ஆறுகளை தவிர மற்ற ஆறுகளின் ஓடைகள் அங்கே தடுப்பணை கட்டுறது, சிறு சிறு ஏரிகளை உருவாக்குவது, அப்புறம் ஏரி குளம் குட்டைகளை தூர்வாருவது, பாசன திட்டங்களை மேம்படுத்துவதற்கு உண்டான முயற்சி. ஆக இது நீர் ஆதாரத்துக்கான ஒரு செய்தியை உங்கள் முன்னால் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வேண்டுகோளாகவும் வற்புறுத்தலாகவும் இது முன்வைக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனை தமிழ்நாட்டில் எல்லாரும் எதிர்பார்க்கறது நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வு எக்காரணம் கொண்டு தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாது. காரணம் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு அரசு நடத்தக்கூடிய தேர்வு தான். இந்த ஆண்டு பொது தேர்வு இல்லை கொரோனா பெருந்தொற்றினால. ஆனால் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு அரசு நடத்துறது, அதுலேயே அவங்க தகுதியும் திறமையும் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் மருத்துவ கல்விக்கும் மற்ற தொழிற்கல்விகளுக்கும் பத்தாம் வகுப்பு அரசு நடத்துகிற பொது தேர்வே போதுமானது, அந்த மதிப்பெண்ணே போதுமானது என்ற அடிப்படையில் இன்னொரு தேர்வை நீட் தேர்வு கூடாது. இதில் இப்போ இருக்கிற திமுக அரசு சட்டம் கொண்டு வருவோம் காப்போம்னு சொல்கிறாங்க, வரவேற்கிறோம். கடந்த அதிமுக அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க, அதுவும் வரவேற்கக்கூடியதாக இல்லை. திமுக அரசும் முன்னாள் அதிமுக அரசும் செயல்பட்ட அந்த நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் உறுதுணையாக இருந்து நீட் தேர்வை மத்திய அரசு கொண்டு வரக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கணும், அதை பெற வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக்கொள்கிறேன். இது மிக முக்கியமான பிரச்சனை.
இந்த நீர்ப்பாசன திட்டத்துல நீங்க கையெழுத்து நடத்தின காவிரி மிகை நீர் திட்டத்தை விட்டு
நல்ல ஞாபகம் வச்சிருப்பாரு. நான் அதை அதை அடுத்து சொல்லலாம்னு நினைச்சேன். பொது பிரச்சனை சொல்லிட்டு மாவட்ட பிரச்சனை வர நேரத்தில்
சார் ப்ளஸ் டூன்னு சொல்லிட்டீங்க சார், டென்த்துன்னு சொல்லிட்டீங்க.
இதுல
ஐயா இன்னொரு கேள்வி அதுக்கு சேர்த்து பதில் சொல்லிட்டுங்க. இப்போ கடந்த சட்டப்பேரவை தேர்தலில்.
இதை சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கடைசி கேள்வி.
சார் நீட் தேர்வு மட்டும் இன்னும் ரிப்பீட் சொல்லிடுங்க. நீங்கள் டென்த்துன்னு சொல்லிட்டீங்க, டென்த்து மார்க் சொல்லிட்டீங்க, plus two mark சொல்லிடுங்க.
பிளஸ் டூ டென்த்து இல்லை, plus two mark.
இப்போ இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சவங்களுக்கு நீட் தேர்வு கூடாதுன்னு சொல்றோம். அதே மாதிரி நுழைவுத் தேர்வும் கூடாது, நீட் தேர்வும் கூடாது, மற்ற பட்டப்படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு நடத்தக்கூடாது. அப்புறம் பதினொன்றாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தேர்வு இதுவும் அதே மாதிரி. அதோட இப்போ பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ப்ளஸ் டூக்கு மதிப்பெண் வழங்குறதுக்கு எந்த அடிப்படையில் நான் கூட கேட்டிருந்தேன். இப்போ சொல்லியிருக்கிறாங்க நூறு விழுக்காடு மதிப்பெண் எப்படி எடுப்பது, பன்னிரெண்டாம் வகுப்பு முன்னால் நடத்தப்பட்ட தேர்வு, பத்தாம் வகுப்பு தேர்வு, செயல்முறை தேர்வெல்லாம் செய்முறை தேர்வெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் எந்த வகையிலையும் மாணவர்கள் மதிப்பெண் குறையக்கூடாது, குறையாமல் பார்த்து. இது ஓராண்டு கொரோனா காலம் தான், அடுத்த வருஷம் தேர்வு நடக்கும் கட்டாயம். அதனால் மா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மதிப்பெண் குறையாத வகையில் அரசு கல்வித்துறை பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவிட்டு மாணவர்கள் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது மிக முக்கியமான பிரச்சனை, தருமபுரி மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரம், நீர் ஆதாரம் என்பது எங்கள் சின்னையா அன்புமணி அவர்கள் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் அவருடைய முயற்சி, எங்கள் கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து கட்சிகளை கடந்து பத்தே கால் லட்சம் பேர் கையெழுத்திட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தினாங்க.
அப்போது கடந்த ஆட்சியில் முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது, நிலுவையில் இருக்குது. அந்த காவிரி உபரி நீர் ஒகேனக்கல்லிலிருந்து பெண்ணாகரம் அடுத்திருக்கிற மடம் பக்கத்தில் கெண்டையன்குட்டை ஏரி இருக்கு. அந்த ஏரியை நிரப்பிட்டா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஏரிகளுக்கும் போயிடும். அது சரிவான பகுதி. அதனால் இது மிக மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றும். இது மிக முக்கியமான திட்டம். ஒவ்வொரு மாவட்டங்களும் வளர்ந்த வர்றதுக்காக நிறைய திட்டங்களை நிறைவேற்றுறாங்க. ஆனால் தருமபுரி மாவட்டம் வறட்சியான மாவட்டம், மழையளவு குறைந்த மாவட்டம், பெரிய நீர்ப்பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம், விவசாயத்தையே நம்பி இருக்கிற மாவட்டம். ஆகவே இந்த மாவட்டத்திற்கு புதிதாக பொறுப்பேற்று இருக்கிற முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா வகையிலும் இதை நிறைவேற்றுவதற்கு கடுமையாக உழைக்கும், பாடுபடும் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் தருமபுரி மாவட்டத்தினுடைய வேலை வாய்ப்பை மேம்படுத்துவதற்கு தருமபுரியில் தொழிற்பேட்டை சிப்காட் அது நிலகமெல்லாம் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது அப்படியே இன்னும் கொஞ்சம் நிலம் கையகப்படுத்தணும், தொழில் தொழிற்சாலைகள் வரணும். அதுக்கு உடனடி அரசு முயற்சி எடுக்கணும்.
ம்.
அந்த மாவட்ட ஆட்சியரை பார்த்து நானும் நம்முடைய வெங்கடேசன் அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த காவிரி உபரி நீருக்கும் வலியுறுத்தியிருக்கிறோம், தொழிற்பேட்டை சிப்காட்டுக்கும் வலியுறுத்தியிருக்கிறோம்.
பக்கத்தில் கிராமப்புறத்தில் இந்த பைபிளும் சரியான இருக்கிற.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. அது சொன்ன உடனே போய் அவங்களும் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. அது வரவேற்கிறோம். மாவட்ட ஆட்சியருடைய நடவடிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம், பார்த்துருக்குறாங்க. ஆக அதோடு மாவட்ட ஆட்சியருடைய முயற்சியும் தமிழக அரசினுடைய முயற்சியும் தீவிரமாக இருந்து தருமபுரி தொழிற்பேட்டை சிப்காட் முழு அளவில் இயங்குவதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இது மிக முக்கியமான
அந்த ஏ கே ராஜன் குழு அமைச்சதுக்கு எதிராக பாஜக பொதுச் செயல் மாநில பொதுச் செயலர் கரு நாகராஜன் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. நீட்டு வேண்டாம்னு சொல்ற பாமக இந்த வழக்கு தொடர்பாக ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்கு.
அதாவது நீட்டு கூடாதுன்றதுல பாமக.